வணக்கம், வாழ்க வளமுடன். எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் வெற்றி பெற நம் ஜாதகத்தில் நாம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு நாலு எட்டு ப பன்னெண்டு இந்த நாலாம் பாவகமும் எட்டாம் பாவமும் பன்னிரெண்டாம் பாவமும் அஞ்சு ஒன்பது பதினொன்னுடைய சுபத்துவம் பெற்று, அதாவது அஞ்சாம் பாவமும் பதினொன்னாம் பாவமும் நமக்கு ஒன்பதாம் பாவத்துடைய சுபத்துவம் பெற்று நமக்கு ஒரு முன்னேற்றமான அமைப்புல இருந்ததுன்னா நாம எந்த துறையில இருந்தாலும் வேகமா ஜெயிச்சிருவோம். அப்போ நமக்கு அந்த வெற்றியை, திடீர் வெற்றியையும் ஒரு துறையில் ஜெயிக்கக்கூடிய, தொழில் துறையில் ஜெயிக்கக்கூடிய சக்தியையும் கொடுக்கக்கூடிய இடம் நாலு எட்டு பன்னெண்டு. இந்த நாலு எட்டு பன்னெண்டு நமக்கு அஞ்சு ஒன்பது பதினொன்னுல சாரம் பெற்றோ பாக்கியம் பெற்றோ அதனுடைய பார்வை பெற்றோ இருந்தால் நமக்கு செயலில் முன்னேற்றம் கிடைக்கும். அப்ப இந்த முன்னேற்றம் உங்கள் ஜாதகத்திலும் நாம் கண்டுபிடித்து வெற்றி பெற செய்ய முடியும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.